Hi heroes, hi heroines, வாங்க welcome back to your my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நான் உண்மையிலே பைத்தியம் தான், உண்மையை தான் சொல்றேன், நான் பைத்தியம் தான். ஒய் ப்ரோ, what bro, என்னாச்சு ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்களா? ஏன்னா ஒவ்வொரு வீடியோலையுமே இதை செய்யுங்க, அப்படி செய்யுங்க, வாழ்க்கையை மாத்துங்க, உலகத்தை பாருங்க, உங்களால முடியும், you can do it, you can do it, you can do it இப்படின்னு உங்களை பூஸ்ட் பம்ப் பண்ணி விட்டுட்டும் வந்துகிட்டு இருக்கேன். ஆனாலும் நீங்க செய்யறீங்களான்னு தெரியல. நானும் ஒரு தனிப்பட்ட மனிதனை பத்தி உங்களுக்கு நான் சொல்லலை. அதாவது ஒரு தனிப்பட்ட மனிதனால, ஒரு செப்பரேட்டான ஆளால ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்த குறிப்பிட்ட டைம்ல குறிப்பிட்ட நேரத்துல ஒரு குறிப்பிட்ட மாதிரி தான் பண்ண முடியும் அப்படின்னு உங்க மைண்டுக்குள்ள ஒரு பேட் தாட் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த தாட்டை அடியோட அழிச்சு மண்ணுக்குள்ள புதைக்கிற மாதிரி வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உலகத்திலேயே பணக்கார லிஸ்ட்ல வரக்கூடிய மிகப்பெரிய வேறுபட்ட தனிநபர் தான் நம்ம Elon Musk. இவர் பில்லியனர்கள்லேயே தனிப்பட்ட ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஆளுன்னு தான் சொல்றாங்க. இவருக்கு மட்டும் இவ்வளவு success ஏன்? இன்னைக்கு இவர் தான் சக்சஸ்ஃபுல்லா இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா ஏன் இருக்காருன்னு யாருக்குமே கரெக்டா இன்னும் தெரியாது. இவ்வளவு சக்சஸ்ஃபுல் ஏன்? தனிப்பட்ட ஒரு ஆளு தான், நம்மள மாதிரி ஒரு ஆளு தான் இவ்வளவு சக்சஸ்ஃபுல், அவருக்கு மட்டும் ஏன்? உலகத்துல எவ்வளோ எவ்வளோ பெரிய பணக்காரங்களை எல்லாத்தையுமே கீழே தள்ளி விட்டுட்டு இவர் இன்னைக்கு மேல வந்திருக்காருன்னா இவருக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில என்ன இருக்கு? உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரரா இருந்த ஜெஃப் பெசோஸ் இவரை கூட கீழே தள்ளி விட்டுட்டு ஒன்னு ரெண்டு மில்லியன் டாலர் கீழே தள்ளி விட்டுட்டு இவர் மேல வந்திருக்காரு. இவர் பணம் வச்சிருக்காரு, பணம் சம்பாதிக்கிறாரு அப்படிங்கறனால இவர் பெரிய ஆளுன்னு மட்டும் நான் சொல்ல போறது கிடையாது. அவர் ஒரு விஷயம் பண்றாரு பாத்தீங்களா, அவர்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அந்த உலகத்துல யாராலையும் பண்ண முடியாத ஒரு விஷயம் அவர்கிட்ட இருக்கு பாத்தீங்களா, அதை பத்தி தான் இன்னைக்கு சொல்ல போறேன். உலகத்துல உள்ள யாரா இருந்தாலும் இவரை மாதிரி மட்டும் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா மேல வர முடியும். அந்த அளவுக்கு அவர்கிட்ட இருக்கிற கெப்பாசிட்டி வேற லெவல்ல உள்ளது. Elon Musk எவ்வளவு பெரிய ஆளு, அவ்வளவு பெரிய ஆளு. ட்விட்டர்ல யாரு மெசேஜ் பண்ணாலும் உடனே ஆன்சர் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையா அவர் பாப்பாராமா. இன்னைக்கு நான் Elon Musk பத்தின கொஞ்சம் ரிசர்ச் தான் நான் சொல்லித்தர போறேன். அந்த விஷயத்தை நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது, எங்கேயுமே கேட்டிருக்க முடியாது. முதல் பாயிண்ட் தரமான பாயிண்ட். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி சோசியல் மீடியா இண்டஸ்ட்ரியில எவ்வளவோ என்டர்டைன்மெண்ட் சேனல் இருக்கலாம், ஆனாலும் நம்ம சேனலுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ஒவ்வொரு மோட்டிவேஷன் மாதிரி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை வாட்ச் பண்றது மூலியமா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மொதல் பாயிண்ட் தரமான பாயிண்ட்டுங்க, ஹைலி காம்படிட்டிவ். Elon Musk எத்தனையோ பேர் காம்படிட்டிவா இருப்பாங்களாம், ஆனா இவர் யாரையுமே காம்படிட்டிவா எடுத்துக்கிறவே மாட்டாராமா. அவர் எப்பயுமே அவரோட ஹார்ட் ஒர்க்னால, அவரோட காம்படிட்டிவ்னால, அவரோட தனிப்பட்ட திங்கிங்னால மட்டும்தான் முன்னாடி போக பார்ப்பாராமா. ஒரு டய ஏ சிலிவான்ஸுங்கிற புக் எழுதக்கூடிய ஆத்தர் வந்து அவர் எழுதின ஒரு புக்கில் Elon Musk Tesla Spacer and the quest for the fantastic future இப்படின்னு Elon Musk பத்தின ஒரு புக் எழுதுறாரு. இந்த புக்கை எழுதும் போது Elon Musk ஓட முதல் ஒய்ஃபை வந்து கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறாரு. அவங்களோட பேர் ஜஸ்டின் வில்சன். ஜஸ்டின் வில்சனை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கும்போது அவங்க Elon Musk பத்தி சொல்ற விஷயம் என்னன்னா, Elon Musk கும் ஜஸ்டின் வில்சன் சேர்ந்து தான் ரெண்டு பேரும் தான் ஒன்னா தான் காலேஜ் படிச்சுட்டு வந்திருக்காங்க. காலேஜ் படிச்சுட்டு வரும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் தான் காம்படிட்டிவ். அந்த காம்படிட்டிவ்ல Justin Wilson ninety seven percentage mark எடுத்தாங்கன்னா, Elon Musk ninety eight percentage mark எடுப்பாராம். ஆனாலும் அவருக்கு நைன்டி எயிட் பர்சன்டேஜ் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபல்கிட்ட போயிட்டு என்னோட பேப்பரை வந்து நான் ரிட்டர்ன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போடுவாராம். இவர் காம்படிட்டிவ்ல வின்னும் பண்ணிட்டாரு. பட் இருந்தாலும் அவருக்கு அந்த மார்க் பத்தாம நம்ம இன்னும் நூறு மார்க்கு தானே எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் தேடி பார்ப்பாராம். பிரின்சிபல்கிட்ட போயிட்டு என்னோட பேப்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் வாங்கி நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி அதை பார்த்துட்டு தான் விடுவாராமா. அப்போ அவர்கிட்ட இருக்கிற குவாலிட்டி எவ்வளோ பெஸ்ட்டாக நம்ம கொடுத்துருந்தாலும் அதில் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவர் பார்க்குறதுல அவ்வளோ ஆர்வமாக இருப்பாராமா. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ பெர்சன்டேஜ் மார்க் எடுக்கிறீங்கன்னு கற்றுக்கிறணும். அதுக்கப்புறம் காம்படிட்டிவ் யாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கப்புறம் அதை நீங்கள் எவ்வளோ மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு அனலைஸ் பண்ணணும். இது மூலமாக தான் ஒரு ஹைலி காம்படிட்டிவ் பர்சனாக நீங்கள் இருக்க முடியும். செகண்ட் பாயிண்ட்டும் தரம் குறையாத பாயிண்ட் டிட்டர்மினேஷன். இந்த உலகத்தில் உள்ள யாராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பிஸியான ஆளாக இருந்தாலும் அவங்க பர்த்டே அப்போ அவங்களுக்குன்னு தனியாக ஒரு டைமை ஒதுக்கி அவங்க செலிப்ரேஷன் பண்ணுறதை மறக்கவே மாட்டாங்க. ஆனாலும் அவ்வளோ பெரிய ஆள் Elon Musk எந்த செலிப்ரேஷனுமே பண்ண மாட்டாராம். அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலையில் அவ்வளோ ஃபோக்கஸாக அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு, என்ன டைமு என்ன மேட்ரு எப்படி போய்கிட்டு இருக்கு, என்ன பர்த்டே என்ன செலிப்ரேஷன், ஒரு மைண்டுமே அவருக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்காதான். அவரோட ஃபோக்கஸ் அவரோட ஒர்க்கு இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம ஒர்க்கை நம்ம எப்படி கீப்பப் பண்ணி போய்கிட்டு இருக்கிறதுங்கிறத மட்டும்தான் பார்ப்பாராம். அவருக்கு இந்த பர்த்டே என்ன எப்போ டேட்டு எதுவுமே ஞாபகம் இருக்காதா, இது எல்லாத்தையுமே மறந்து போயிடுவாராம். இந்த உலகத்தில் எந்த ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஆளுமே எப்போ செலிப்ரேஷன் பண்ணுவாங்கன்னா அவங்க பண்ண வேலையில் success ஆகுதுன்னா, இப்போ ஒரு ராக்கெட் விட்றாங்கன்னா ராக்கெட்டு போயிட்டு கரெக்டாக போய் அந்த இடத்துல பொசிஷன் ஆனால் மட்டும்தான் அது அவங்களுக்கு செலிப்ரேஷனாக அமையும். அதுதான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான செலிப்ரேஷனாக இருக்கும். Elon Musk காலையிலேருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு கம்பெனிலேயும் நைட்டும் ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை முடிச்சதுக்கப்புறம் அவருக்கு டெஸ்க்லேயும் அவருக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு இடத்துல படுத்து தூங்கிடுவாராம். நீங்கள் நினைப்பீங்க, நான் நினைப்பேன் எப்படின்னா தூக்கம் வந்துருச்சு அதனால அவர் தூங்கிட்டாரு அப்படின்னு. அப்படிலாம் ஒரு விஷயமும் கிடையாது. அவர் கம்பெனியில் என்னென்ன நடக்குதுன்னு அவருக்கு அப்டேட் இருந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு எப்போ வேணால் என்ன வேணால் நடக்கலாம், ப்ரொடக்ஷன் எப்போ வேணால் ஸ்டாப் ஆகலாம், எப்போ ஸ்டார்ட் ஆனாலும் உடனே எந்திரிச்சு போயிட்டு அதை அவருக்கு தீர்க்கிறதுக்கு அவர் அங்கே இருந்தால் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லாவே தெரியுமா. அதனால அவர் ஹார்ட் ஒர்க்குனால அதே இடத்துலயே படுத்து தூங்கிடுவாராமா. Elon Musk ஓட பர்த்டே நாற்பத்தி ஏழாவது பர்த்டே அப்போ அவர் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் செலிப்ரேஷன் பண்ண அவர் போயிருக்காரு. அத்தனை பேரும் அத்தனை ஸ்டாஃப்ஸும் எல்லாருமே இவருக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவரோட பர்த்டேவை செலிப்ரேஷன் பண்றதுக்காண்டி. ஆனா அவரோட வேலையில அவர் கரெக்டா இருக்கணுங்கிறதுக்காண்டி இருபத்தி நாலு மணி நேரம் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் அந்த செலிப்ரேஷனையே பண்ணியிருக்காரு. That is the determination. அப்படி இருக்கணும் டிட்டர்மினேஷன்னா. அடுத்து சொல்ல போறதும் தரம் குறையாத பாயிண்ட் சொல்றேன் கேளுங்க. Short term deadline. இப்போ எந்த ஒரு வேலை உங்கள்கிட்ட கொடுத்து ஆறு மாசத்துல இந்த வேலையை பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்க வேலை கொடுத்தா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா எட்டு மாசம் எடுத்துக்கிருவீங்க. ஆனா Elon Musk என்ன பண்ணுவாருன்னா மூணே மாசத்துல அந்த வேலையை கண்டிப்பா முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாராமா.
எப்படிடா பாசிபிள்? கண்டிப்பாக முடியவே முடியாதுடா. ஆறு மாதம் முடிக்கிற வேலையை எப்படிடா மூணு மாசத்துல முடிக்கிறது அப்படின்னா Elon Musk-ஓட கேரக்டராக தான் மூணே மாசத்துல முடிக்கணும்னு எய்ம் பண்ணுவாராமா. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல Elon Musk கம்பெனியில் டெஸ்லா கார் புதுசாக வந்த புதுசுல டெஸ்லா கார் வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆகி போய்கிட்டு இருக்கு. அந்த கார் வந்து டிமாண்ட் ஆயிருச்சு, ப்ரொடக்ஷன் வந்து கம்மியாயிருச்சு. ஹை லெவல் டிமாண்ட்னால ரொம்பவே ப்ரொடக்ஷன் கம்மியானனால ரொம்பவே டிமாண்ட் ஆயிருச்சு, கார் வந்து கிடைக்கவே இல்லை. இவர் என்ன பண்றாருன்னா ஒரு முடிவு எடுக்கிறாரு, மூணே மாசத்துல நிறைய காரை வந்து நம்ம உருவாக்குறோம் அப்படின்னு. நினைச்ச மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூணே மாசத்துல ஐம்பதாயிரம் கார் ப்ரொடக்ஷனை வந்து உருவாக்கியிருக்காரு. என்ன மாதிரி மனுஷன் யோசிச்சு பாருங்க. மூணே மாசம் தான், மூணே மாசத்துல எப்படி முடியும்? இம்பாசிபிள். நம்மளால முடியுமா? மூணு மாசத்துல உங்களால ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைச்சா பண்ண முடியுமானா முடியாது. அடுத்த பாயிண்ட் தரமான பாயிண்ட் சொல்றேன் கேளுங்க. Self education. உங்களுக்கு தெரியுமா, டெஸ்லா கம்பெனில வந்து Elon Musk கம்பெனில வந்து எப்பயுமே படிக்காதவங்கள தான் அவர் கம்பெனி டெஸ்லா கம்பெனில வந்து எடுத்து வைப்பாங்களாமா. Elon Musk ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, படிப்புங்கிறது ஒரே ஒரு பார்ட் தான், ஒரே ஒரு பெர்சன்டேஜ், ஒரே ஒரு பெர்சன்டேஜ் தான் நீங்க வந்து ஸ்கூல்ல போயிட்டு ஒரு விஷயத்தை நீங்க கத்துக்கிற போறீங்க. வாழ்க்கையில தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்டேஜ் நீங்க தான் ஆக்ஷன்ல இறங்கி தான் ஒரு விஷயத்தை நீங்க கத்துக்கிறணும்னு சொல்றாரு. Elon Musk-ஓட ஃப்ரெண்டு நவேத் ஃபார்கோ, ரூம்மேட்டு, காலேஜ் மேட்டு, இவர் வந்து Elon Musk-ஐ பத்தி ஒரு இன்டர்வியூல சொல்றாரு. Elon Musk காலேஜில் வந்து எக்ஸாம் முடிஞ்ச உடனே ரேங்க் ஹோல்டர் யாரு அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச் பண்ணுவாங்களாம். அப்படி சர்ச் பண்ணும்போது அவரை விட பெரிய பெரிய படிப்பாளி எல்லாருமேவும் அவர் பேஜ்லேயும் இருப்பாங்களாம். ஆனாலும் அவரை விட யாராலையுமே மேலே போக முடியாதாம். ரெண்டாயிரத்தி பதினேழுல ரோலின்ஸ் அப்படிங்கிற Elon Musk-ஐ பற்றி வந்த ஒரு புக்கில், இந்த புக்கில் எழுதியிருக்கிற முக்கியமான விஷயத்துல Elon Musk-ஐ பற்றின ஒரு விஷயம் என்னன்னா, அவரோட ஒன்பது வயசுலேயும் என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கோ அப்படிங்கிற ஒரு புக்கு ஃபுல்லாத்தையுமே படித்து முடிச்சிட்டாராமா. யோசிச்சுக்கோங்க, அந்த வயசுல நம்மளால ஏதாவது படிச்சிருக்க முடியுமா? நம்ம அட்லீஸ்ட் ஒரு சைக்கிள் கூட கத்து வச்சிருந்திருக்க மாட்டோம். அவர் ஒவ்வொரு புக்கா படிச்சு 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 தான் இன்னைக்கு இந்த ராக்கெட் விடுற அளவுக்கு ராக்கெட் விடுற விஷயம் எல்லாத்தையுமே அவரா படிச்சு மட்டும்தான் கத்து வச்சிருந்திருக்காரு. நம்ம பேசுவோம், நம்ம சொல்லுவோம், எல்லாருக்கிட்டையும் வாய்க்கிலேயே பேசுவோம், ராக்கெட் விடுறதெல்லாம் கஷ்டமாப்பான்னு. ஆனா அந்த வயசுல இருந்தே அவர் அதுலயே இருந்தனால மட்டும்தான் இன்னைக்கு அவர் வேற லெவல்ல இருக்காரு. அடுத்து வர பாயிண்டும் தரமான பாயிண்ட் சொல்றேன் கேளுங்க. Quick decision. உலகத்துல யாரா இருந்தாலும் சக்சஸ்ஃபுல் பீப்புளா இருக்கணும்னா அவங்களுக்கு இருக்க வேண்டியது முக்கியமான விஷயம் என்னன்னா குயிக் டிசிஷன். உடனே அந்த விஷயத்தை நம்ம என்ன பண்ணணும்னு எந்த ஒரு டிசிஷனையுமே உடனே எடுத்துடணும். இந்த உலகத்துல யாரா இருந்தாலும் எவ்வளவு பெரிய சக்சஸ்ஃபுல்லான ஆளா இருந்தாலும் குயிக் டிசிஷன் மூலமா தான் மேல வந்திருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ரிஸ்க் எடுக்கிறதா இருக்கட்டும், என்னவா இருந்தாலும் உடனே எடுத்து அந்த விஷயத்தை முடிக்கணும்னு முடிச்சா மட்டும்தான் அவங்களோட எவ்வளோ பெரிய சக்ஸஸான ஆளாக இருந்தாலும் அவங்களோட டேபிளில் குப்பை சேர விடாமல் வச்சிருக்கவங்க தான் சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஆளுங்களில் இதுலேயும் Elon Musk ஒரு டிஃப்ரெண்டான ஆள். என்னன்னா, Elon Musk-ஓட கம்பெனியில் வந்து ஒரு டூல்ஸ் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அந்த ப்ராப்ளத்தை வந்து தீர்க்கிறதுக்கு ஆறு மாதம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் உடனே என்ன பண்ணார்னா, அவரோட பிளைட்டை எடுத்துக்கிட்டு உடனே போயிட்டு அவரே இறங்கி அந்த மெட்டீரியலை வாங்கிட்டு வந்து ஒரே மாசத்துல அந்த வேலையை முடிச்சுட்டு அந்த ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்திருக்காரு. இதுதான் குயிக் டிசிஷன், உடனே எடுத்து முடிவெடுத்து வேலையை முடிக்கிற விஷயம். ஓகே, இன்னொன்று சொல்கிறேன், கவனமாக கவனிங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் ஃபால்கன் ஒன்று ராக்கெட் விடக்கூடிய ஒரு டயத்தில் யூஎஸ்ஏ என்ன பண்ணிருச்சுன்னா, ஃபால்கன் ஒன்று, எலான் மஸ்கோட ஃபால்கன் ஒன்று ராக்கெட்டை விடுறதுக்கு வந்து பந்து பண்ணிட்டாங்க. பந்து பண்ணி டிலே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீ இப்போ ஸ்டார்ட் பண்ணாத, இப்போ வந்து நீ விடாத, பொறுமையாக விடு அப்படின்னு சொல்லிட்டு டிலே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அமெரிக்காவோட டைட்டன் ஃபோர் ராக்கெட்டை வந்து விடுறதுக்கு அவங்க கரெக்டாக பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கவும் நம்ம எலான் மஸ்கோட ராக்கெட்டை வந்து டிலே பண்ணுறதுக்கு ரெடி பண்ணாங்க. Elon Musk உடனே முடிவெடுத்து ஃபால்கன் ஒன்று உடனே நம்ம கரெக்டான டயத்தில் விட்டு ஆகணும்னு ஒரு முடிவெடுத்து அவர் ராக்கெட்டை கரெக்டாக செக் பண்ணுறாரு. ராக்கெட் விடுறதுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறாரு. செக் பண்ணி முடிச்ச உடனே எல்லாமே கரெக்டாக இருக்குது நம்ம சைடு, ராக்கெட் உடனே லான்ச் பண்ணுறோம் அப்படின்னு உடனே முடிவெடுத்து உடனே பர்மிஷன் யார்கிட்ட வாங்கணும், யார்கிட்ட வாங்கினா நம்ம ராக்கெட்டை விட முடியும்னு உடனே பர்மிஷன் வாங்கி யூஎஸ் ராக்கெட் டைட்டன் ஃபோருக்கு முன்னாடியே அவர் ராக்கெட்டை விட்டுறாரு. You can't you can't அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அவர் அர்த்தமே தெரியாது. எவ்வளவோ கற்று வச்சிருக்காரு, எவ்வளவோ விஷயம் அவருக்கு தெரியும். ஆனாலும் you can't அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பின்னாடி அவர் போகவே மாட்டாரு. யாரு ஒரு ஆள் வந்து அவர்கிட்ட இது உன்னால பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாலும் அவர் சொல்லுவாரா, நீ என்ன பைத்தியமா, என்னால முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். நான் சொன்னேன்ல முதல்ல நான் பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்னு, யாரை பத்தி சொன்னா நான் பைத்தியம் இல்லைங்கிறதுக்கு இதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா நான் வந்து இவரை பற்றி சொல்கிறோம்னா அவரு நம்மளை பைத்தியம் ஆக்கிக்கிட்டு இருக்காரு. என்ன விஷயத்த நீ பண்ணணும், எப்படி பண்ணணும்னு அவரை தான் நான் இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அவர் பைத்தியமாக இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, Elon Musk கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்களா இன்டர்நெட் பேங்கிங் உன்னால் ஓப்பன் பண்ண முடியாது அப்படின்னு. ஆனால் அவர் என்ன பண்ணாருன்னா அவர் ப்ரொஃபைலே பண்ணிட்டாரு. ஒவ்வொருத்தவங்க சொல்லியிருக்காங்க அமெரிக்கால உன்னோட கார் உள்ள வரவே முடியாது அப்படின்னு சொல்லி. ஆனாலும் அவருக்கு வந்த கார் எத்தனையோ கம்பெனி, எவ்வளவு கம்பெனி வந்திருக்கு, அத்தனை கம்பெனிக்கு அப்புறமும் வந்த கம்பெனி தான் டெஸ்லா. இன்னைக்கு அதோட லெவல் எங்க இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆனாலும் எந்த ஒரு கார் கம்பெனி உருவாக்குறதுக்கும் எழுபது வருஷம், எண்பது வருஷம், தொண்ணூறு வருஷம் ஆயிருக்கு. ஆனாலும் எலான் மஸ்கோட டெஸ்லா கம்பெனி வந்து வந்ததுக்கு அப்புறம் எல்லா காரையும் கீழே தள்ளி விட்டுட்டு இவர் மேல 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 வந்துட்டாரு. காரணம் என்னன்னா அவரோட ப்ரொடக்ஷன் வந்து சூப்பரா இருக்கு, அவரோட கம்பெனி வந்து தரமா இருக்கு, உள்ள உள்ள குவாலிட்டி, பொருளோட குவாலிட்டி வந்து சூப்பரா இருக்கு. ஸோ எல்லாரும் அதை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு தோணும் Elon Musk வந்து டெஸ்லா கம்பெனியை வந்து உருவாக்கல, டெஸ்லா கம்பெனியை வந்து வெளிவிடலை அப்படின்னு தோணும். ஆனால் அவரு அந்த ஆக்ஷனை எடுத்ததுனால மட்டும்தான் இன்னைக்கு டெஸ்லா கம்பெனி இந்த இடத்துல இருக்கு. முதல்ல டெஸ்லா கம்பெனி வந்து அவ்வளோ பெரிய கம்பெனிலாம் இல்லை, ரொம்பவே டவுனாக போய்கிட்டு இருந்த கம்பெனி. Elon Musk வந்து இன்வெஸ்ட் பண்ணி அந்த டெஸ்லா கம்பெனியை எடுத்து அவர் ப்ரொடக்ஷன் பண்ணி ஒவ்வொன்றையும் மேலே கொண்டு வந்தனால தான் இன்னைக்கு டெஸ்லா கம்பெனி வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. எல்லாரும் யோசிச்சாங்க கார் மட்டும்தான் உன்னால் விட முடியும், ஸ்பேஸ் எக்ஸ் எல்லாம் விட முடியாது, உன்னால் ராக்கெட்லாம் விட முடியாதுன்னு நினைச்சாங்க. ஆனாலும் Elon Musk அதை முடிச்சு காமிச்சாரு. உண்மையிலே சொல்லணும்னா எலான் மஸ்க்கு கேண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அர்த்தமே தெரியாது. Last only one point, customer satisfaction. மற்றவங்களை அவர் எப்படி சாட்டிஸ்ஃபைட் பண்ணுவார்? அவர் மற்றவங்களுக்கு கொடுக்குற சாட்டிஸ்ஃபேக்ஷனும் அவர் கொடுக்குற கேரையும் நீங்க பார்த்தீங்கன்னா உண்மையில ஓப்பனாக சொல்ற விழுந்துருவீங்க. டெஸ்லா கம்பெனியில் டெஸ்லா காரை சார்ஜிங் பண்ணுறதுக்கு விட்டுட்டாங்கன்னா சார்ஜிங் பண்ண உடனேயும் நோட்டிஃபிகேஷன் கஸ்டமருக்கு போயிடும். நோட்டிஃபிகேஷன் போனதுக்கு அப்புறமும் கஸ்டமர் வந்து காரை அன்பிளாக் பண்ணலைன்னா ஒரு நிமிஷத்துக்கு zero point four zero dollar வந்து பே பண்ணுவார். இப்படி பாலிசி எப்போ வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல. நல்லா கவனிங்க, ஒரு கஸ்டமர் Elon Musk ட்விட்டரில் ஒரு மெசேஜ் பண்ணுறாரு. ஒரு டைம் லைக் மே மூவர் அப்படிங்கிற ஒரு பேர் உள்ள ஆள், டெஸ்லா கம்பெனி கார் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆள், இம்பார்ட்டண்டான மீட்டிங்க்கு ஒரு மீட்டிங்க்காக வேண்டி அவர் போய்கிட்டு இருந்திருக்காரு. டெஸ்லா கார் சார்ஜ் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் போயிருந்திருக்காரு. இந்த கஸ்டமர் சிலிக்கானுக்கு ஒரு மீட்டிங்க்கு போய்கிட்டு இருந்திருக்காரு. கார்ல சார்ஜிங் கம்மியா இருந்திருக்கு. ஸோ காருக்கு சார்ஜிங் பண்ணிட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜிங் பண்ற இடத்துக்கு அவர் கொண்டு போயிருந்திருக்காரு. அங்க ஏற்கனவே சார்ஜிங் பண்ணி முடிச்ச கார் ஒரு கார் நின்று போயிருச்சு. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட இவர் உடனே Elon Musk ஒரு ட்விட்டர் பண்றாரு. Elon Musk உடனே அந்த ட்விட்டரை பார்த்த உடனே மெசேஜ் உடனே பண்ணி அடுத்து என்ன பண்ணணும்னு அடுத்து எடுத்த டிசிஷன் தான் இந்த டிசிஷனா. ஸோ இந்த டிசிஷனால கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் ஆயிரும், அவர் வேலையும் நிற்காது. ஸோ மற்றவங்களை நம்ம எவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறோம் அப்படிங்கிறதா leader and hero, successful people எல்லாமே. இவரை மாதிரி ஒரு ஆளாக நீங்களும் இருக்கணும்னா ஹைலி காம்படிட்டிவ் பர்சனாக இருக்கணும், டிட்டர்மினேஷன் பர்சனாக இருக்கணும், ஷார்ட் டைம் கோல் செட் பண்ணி ஓடக்கூடிய ஆளாக இருக்கணும், செல்ஃப் டிசிப்ளினாக இருக்கணும், குயிக் டிசிஷன் எடுக்க பழகிக்கிறணும், கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் மீன்ஸ் மற்றவங்களுக்கு நம்மளை பிடிக்கிற மாதிரி வாழணும். இவர் தான் இவர் வாழ்க்கையை பற்றி சொன்னானாச்சும் ஒரு பர்சன்டேஜ்னாச்சும் உங்கள் வாழ்க்கை மாறும் அப்படின்னு நினச்சி நான் வீடியோ பண்ணேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோ காட்டணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோ ஆந்துவே வந்துகிட்டே இருக்குது, அதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ பக்கம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. விடைபெற மனசே இல்லை, பட் விடைபெற வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ விடைபெற மனசே இல்லாமல் விடைபெற நான் உங்கள் S S tata bye bye see you.